السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا من سيئات اعمالنا من يهدي الله وما فلا مضل له، ومن يضل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாவுக்கே புகழடைத்தும் அல்லாஹுவின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் சல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்னென்னும் நிலவட்டமானார் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நபித்தோழர்களுடைய தியாக வரலாறு என்ற தலைப்பின் கீழே பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம் இதுவரைக்கும் நாங்கள் இந்த தொடர்பயான் நிகழ்ச்சியிலே நான்கு நபித்தோழர்களுடைய முக்கியமான வரலாற்று குறிப்புகளை பார்த்தோம் இன்றைய தினம் நபித்தோழர்களோடு ஒன்றோடு ஒன்றாக இணைந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்காக வேண்டி அளப்பரிய தியாகங்களை மேற்கொண்ட அதிகமான நபித்தோழியர்களும் இருக்கிறார்கள் அவர்களில் ஒரு முக்கியமான நபித்தோழியருடைய வரலாற்றை இந்த இடத்திலே பதிவு செய்யலாம் என நான் ஆசைப்படுகிறேன் ஏனென்று சொன்னால் அல்குருவானை பொறுத்தவரையில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற பணியிலே ஆண்கள் எப்படி முன்புறமாக ஈடுபட்டார்களோ ஈடுபடுகிறார்களோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் பெண்களும் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக அன்றைய காலத்திலே நபித்தோழியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடிய மனோநிலையில் நபித்தோழியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார்கள் பெண்கள் என்று சொன்னால் பொதுவாக ஆண்களுடைய எடிப்புடி வேலைகளுக்கும் ஆண்களுக்காக வேண்டியே வாழ வேண்டிய ஒருவிதமான அடிமை போங்கில் இருப்பவர்கள் என்ற மாதிரி ஒரு மனுநிலை முஸ்லிம் பெண்களிடமும் இருக்கிறது அந்த நிலைமை மாறி முஸ்லிம் பெண்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான நிலையில் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில நபித்தோழியர்களுடைய வரலாற்றை படிக்கின்ற நேரத்திலே நமக்கு மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமான வரலாற்று குறிப்புகளோடு சேர்ந்து படிப்பினை கிடைக்கிறது அதில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபி தான் உம்மு சலமார் அலி அல்லா வன்ஹா அவர்கள் உம்மு சலமார் அலி அல்லா வன்ஹா அவர்கள் யார் என்று சொன்னால் அன்னலம் பெருமானார் சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களுடைய உம்மாத்துல் மூமினின் என்று நாங்கள் அழைக்கக்கூடிய நபிகளாருடைய மனைவிமார்களில் ஒருவராக இருந்தார் அவங்க நசூல் சொல்லா அலிசல்லாம் அவர்களை திருமணம் செய்வதற்கு முன்பதாகவும் திருமணம் செய்த பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக பிரத்யேகமான சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் உம்முசலமா அலி அல்லா வன்னா அவர்கள் அவர்களுடைய இயற்பெயர் ஹிந்த் பின் உமையா பின் முக்கீரா என்று அழைக்கப்படுகிறது எங்களுக்கு உம்முசலமா அபு சலமா என்று ரெண்டு பேரை தெரியும் கணவன் மனைவி உம்மு சலமாண்டா சலமா என்பவருடைய தாய் அபு சலமா சலமா என்பவருடைய தந்தை அது புண்ணியத்தாக பயன்படுத்துவார்கள் சிறப்பு சொன்னா அல்லது மூத்த பிள்ளை யாரோ பெண் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லை மூத்த